ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இன்னைக்கு நம்ம பேங்கிங் செக்டரில் BOOK VALUE எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கேஸ் ஸ்டடிஸ் எடுத்து உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஒன்று KARNATAKA BANK, இன்னொன்று IndusInd Bank. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கர்நாடகா பேங்கோட ப்ரைஸ் டு புக் சார்ட். இவங்க 2006ல் லிஸ்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இவங்களோட price to book ratio chart தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிராஃப் இருக்குல்ல, இது வந்து கர்நாடகா பேங்கோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோ எவ்வளோ வேரி ஆகிட்டே இருந்திருக்குன்னு காட்டும். அண்ட் இந்த பார்ஸ்லாம் வந்து கர்நாடகா பேங்கோட BOOK VALUE per share. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கான்ஸ்டண்ட்டாக அவங்களோட புக் வேல்யூவை ஓவர் the years grow பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இப்போது ஒரு பேங்க்கோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோவும் அதோட BOOK VALUE per ஷேரும் அந்த பேங்க்கோட ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸை எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மெட்ரிக்ஸ் இப்போ நம்மளுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது. கர்நாடகா பேங்கோட current price to book ratio 0.54. ஆனால் அவங்க 2006ல் லிஸ்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் மீடியனா 0.8 டைம்ஸ் ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க 19 வருஷத்துக்கு. அவங்களோட current share price 172 rupees. Book value August 2006ல் அவங்க லிஸ்ட் ஆன டைமில் 39.67 ருபீஸ் பர் ஷேரில் இருந்திருக்கு. 19 இயர்ஸ் பேக் அவங்களோட BOOK VALUE per share 39.67 ருபீஸில் இருந்திருக்கு. அவங்களோட ப்ரெசன்ட் BOOK VALUE வந்து 320 rupees per share. So 19 வருஷத்தில் கிட்டத்தட்ட 8 டைம்ஸ்க்கு மேலே அவங்களோட புக் வேல்யூவை க்ரோ பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம 10 இயர்ஸ் கழிச்சு கர்நாடகா பேங்கோட ப்ரைஸ் வந்து எப்படி அஃபெக்ட் ஆகுது, அந்த பேங்க்கோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோவும் புக் வேல்யூவும் புக் வேல்யூட க்ரோத் ரேட்டும் எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ கர்நாடகா பேங்கோட current book value per share 320 rupees. ஆனால் 19 இயர்ஸ் பேக் அவங்களோட புக் வேல்யூ வந்து 39 கிட்ட இருந்திருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ 39.6லேருந்து 320 ருபீஸ்க்கு கர்நாடகா பேங்க் 19 இயர்ஸில் க்ரோ ஆகணும்னா என்ன க்ரோத் ரேட்டில் க்ரோ ஆயிருப்பாங்க நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். ஆனுவலைஸ்டாக அவங்க 11.61% சிஏஜிஆரில் அவங்களோட புக் வேல்யூ பர் ஷேரை காம்பவுண்ட் பண்ணிகிட்டே வந்தால் தான் 39.6லேருந்து 320 ருபீஸ்க்கு அவங்க புக் வேல்யூ வளர்ந்துருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், கர்நாடகா பேங்கோட ஹிஸ்டாரிக்கல் க்ரோத் ரேட்டு அடுத்த 10 இயர்ஸ்க்கு ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ 11.61% சிஏஜிஆரில் கர்நாடகா பேங்க் அடுத்த 10 இயர்ஸ்க்கும் அவங்களோட புக் வேல்யூ வந்து க்ரோ பண்ணாங்கன்னா 10 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களோட புக் வேல்யூ வந்து 959.8ல இருக்கும். இந்த BOOK VALUE per ஷேரை ப்ரைஸ் டு புக் ratio நம்ம அசைன் பண்ணுற ப்ரைஸ் டு புக் ரேஷியோட மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸும் கிடைச்சிரும். நான் அசைன் பண்ணுற ப்ரைஸ் டு புக் ரேஷியோ என்னன்னா அவங்களோட historical median price to book ratio. List ஆனதுலேருந்து 2006ல் list ஆனதுலேருந்து அவங்க இன்னி வரைக்கும் 0.8ல தான் ஆவரேஜாக ட்ரேட் ஆகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதே ப்ரைஸ் டு புக் ரேஷியோ நான் அசைன் பண்ணியிருக்கேன். கர்நாடகா பேங்கோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் மீன் ரிவர்ஷன் நடக்குதுன்னு நம்ம அசியூம் பண்ணி 0.8 வந்து அப்ளை பண்ண போகிறோம்.
ஸோ அவங்க ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு கால்குலேட் பண்ண 959.8 book value per share into நம்ம அசைன் பண்ணுற price to book ratio 0.8, 767.8 rupees நம்மளுக்கு ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ். அதாவது 10 வருஷத்துக்கு அப்புறம் KARNATAKA BANK இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குது இந்த பர்டிகுலர் அவுட்கம் நடந்தால். பட் இது வந்து கரண்ட் ஷேர் ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட 346.3% தான் அப்சைடு. ஸோ இந்த பர்டிகுலர் அவுட்கம் நடந்தால் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க ஷேர் ப்ரைஸ் வந்து 3.5 டைம்ஸ் தான் அப்ரிஷியேட் ஆயிருக்கும். இது வந்து ஒரு நல்ல ரிட்டர்னா இல்லையான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் வந்து ஒரு பர்சனல் ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் வச்சிருக்கேன் 10 இயர்ஸ்க்கு அப்புறம். KARNATAKA BANK last 19 இயர்ஸாக 11.61% அவங்களோட BOOK VALUE grow பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். பட் அதே க்ரோத் ரேட் அடுத்த 10 இயர்ஸ்க்கும் பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா பாசிபிள் தான். பட் நான் வந்து கன்சர்வேட்டிவாக 8% CAGR apply பண்ணி ஒரு கால்குலேஷன் பண்ணியிருக்கேன். 320 ருபீஸ் BOOK VALUE இருக்கிற KARNATAKA BANK next 10 இயர்ஸ்க்கு 8% CAGRல க்ரோ பண்ணாங்கன்னா அவங்களோட BOOK VALUE per share 10 இயர்ஸுக்கு அப்புறம் 690.86 இருக்கும். நான் அசைன் பண்ண price to book ratio 0.6. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2020க்கு அப்புறம் ரொம்பவே மார்க்கெட் இவங்களை வந்து கம்மி ப்ரைஸ் டு புக் ரேஷியோல தான் அசைன் பண்ணியிருக்கு. அவங்களோட 5 இயர் சார்ட்டும் 10 இயர் சார்ட்டும் எடுத்து பார்த்தேன். அதில் பார்க்கும்போது அவங்களோட median price to book ratio 5 இயர்ஸ்லையும் 10 இயர்ஸ்லையும் 0.6ல தான் இருந்திருக்கு. ஸோ இந்த பர்சனல் ப்ரைஸ் ப்ரெடிக்ஷனில் நான் வந்து 0.6 அப்ளை பண்ணி கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ 8% சிஏஜிஆர்ல அவங்களோட BOOK VALUE grow பண்ணி 690.86 BOOK VALUE per ஷேராக அவங்க 10 இயர்ஸுக்கு வந்ததுக்கப்புறம் 0.6 ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் 414.5. இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி பார்த்தா 414.5 rupees per share. இது கரண்ட் ஷேர் ப்ரைஸ் வந்து 140.9% அப்சைட் தான். 10 இயர்ஸ்க்கு என்ன கேட்டிங்கன்னா இது வந்து not a great return. So இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா, ஒரு பேங்க் வந்து BOOK VALUE கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினா அது வந்து முட்டாள்தனம் தான். நம்ம அதோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோ ஹிஸ்டாரிக்கலாக எப்படி இருந்திருக்கு, அவங்களோட புக் வேல்யூவை அந்த பேங்க் எப்படி க்ரோ பண்ணிகிட்டே வராங்க, இது எல்லாமே பார்த்து தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். என்னதான் KARNATAKA BANK 11.61% சிஏஜிஆர்ல அவங்க BOOK VALUE grow பண்ணிகிட்டே வந்திருந்தாலுமே மார்க்கெட் அவங்களுக்கு price to book ratio 0.8 தான் ஹிஸ்டாரிக்கலாக வந்து அசைன் பண்ணியிருக்கு. அவங்க 1க்கு மேலே ப்ரைஸ் டு புக் ரேஷியோ போனதே வந்து ரொம்ப சில சுச்சுவேஷன்ஸில் தான். ஸோ இவங்க BOOK VALUE கீழே இருக்காங்கன்னு மட்டும் நம்ம பிளைண்டாக வாங்கிடக்கூடாது. அவங்க எவ்வளோ BOOK VALUE கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்கிறதும் ரொம்ப முக்கியம். இப்போ 0.5 டைம்ஸ் கிட்ட அவங்களோட புக் வேல்யூல ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களால இந்த லெவல் ஆஃப் க்ரோத் ரேட் அவங்க புக் வேல்யூல காட்ட முடிஞ்சா கரண்ட் ஷேர் ப்ரைஸ்ல ஒரு டீசென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் KARNATAKA BANK ஃபர்தராக கரெக்டானதான் நம்ம வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணணும். நம்மளோட ரிட்டர்ன்ஸ் 400%க்கு மேலே இருந்தால் தான் 10 இயர்ஸில் நம்மளுக்கு ஆனுவலாக 15% CAGR கிடைக்கும்.
நான் வந்து எப்பவுமே மார்க்கெட்டை அவுட் பர்ஃபார்ம் பண்ணணும்னு தான் நினைப்பேன். நான் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் வரணும்னு எதிர்பார்த்ததில்லை. பட் ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்ட்ஸ் வச்சு கால்குலேட் பண்ணும்போதே அவங்க ரிட்டர்ன்ஸ் வந்து 15% CAGR கீழே இருந்ததுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதில் மார்ஜின் ஆஃப் சேஃப்டி ரொம்பவே கம்மி தான். இப்போ நம்ம இண்டஸ்இண்ட் பேங்கோட ப்ரைஸ் டு புக் சார்ட் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து அவங்க 2006 லிஸ்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ப்ரைஸ் டு புக் ரேஷியோ. இது வந்து இந்த கிராஃப் காட்டும். இந்த பார்ஸ் வந்து அவங்களோட BOOK VALUE per share காட்டிட்டு இருக்கு. அவங்களோட மீடியன் ப்ரைஸ் டு புக் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2.9ல மார்க்கெட் இவங்களுக்கு அசைன் பண்ணிருக்கு. ஸோ இவங்க எப்பவுமே வந்து அவங்களோட புக் வேல்யூட ஒரு ப்ரீமியம்ல தான் வந்து ட்ரேட் ஆயிருக்காங்க. அதுக்கேற்ற க்ரோத் இவங்க காட்டியிருப்பாங்க. அதனால தான் மார்க்கெட் வந்து இவங்களை ஹையர் ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் அசைன் பண்ணி பார்த்துருக்கு. இப்போ நம்ம இண்டஸ்இண்ட் பேங்கோட BOOK VALUE per ஷேரும் அவங்களோட BOOK VALUE growth ரேட்டும் எப்படி இவங்களோட ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸை அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ இவங்களோட current price to book ratio 0.93. But இவங்க 2006 லிஸ்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் 2.9 ப்ரைஸ் டு புக்கில் தான் மீடியனாக ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க. மார்க்கெட் இவங்களுக்கு ஒரு ப்ரீமியம் கொடுத்துருக்கு. இவங்களோட current share price 768 rupees. Book value 2006 நான் அவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்க்கும்போது 29.83 ருபீஸ் பர் ஷேரில் இருந்திருக்கு. அதாவது 19 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்களோட BOOK VALUE per share 29.83 ருபீஸில் இருந்திருக்கு. பட் டுடே அவங்களோட BOOK VALUE வந்து 828 ருபீஸ் பர் ஷேரில் இருக்கு. இது வந்து ஃபினாமினல் க்ரோத். இது என்ன க்ரோத் ரேட்டு நம்ம அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். ஸோ IndusInd Bank வந்து 29.83 புக் வேல்யூல 2006 ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். 19 இயர்ஸ்க்கு அப்புறம் 828க்கு அவங்க BOOK VALUE வந்திருக்குன்னா அவங்க ஆனுவலாக 19.12%ல அவங்களோட BOOK VALUE க்ரோ பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட historical book value growth rate 19.12% CAGR. இந்த பர்டிகுலர் கால்குலேஷனில் நம்ம வந்து அடுத்த 10 இயர்ஸும் அவங்களால இதே லெவலுக்கு BOOK VALUE growth ரேட்டை மெயின்டைன் பண்ண முடியும்னு அசியூம் பண்ணி கால்குலேட் பண்ண போகிறோம். So 828 rupees book value இருக்கிற IndusInd Bank நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு அவங்க ஹிஸ்டாரிக்கலாக க்ரோ பண்ணிட்டு இருந்த அதே ரேட்டில் அடுத்த 10 இயர்ஸ்க்கும் க்ரோ பண்ணி 19.12%ல அவங்க காம்பவுண்ட் பண்ணாங்கன்னா 10 இயர்ஸுக்கு அப்புறம் அவங்களோட ஃபியூச்சர் BOOK VALUE 4762.9ல இருக்கும். இதுக்கு நம்ம மார்க்கெட் அவங்களுக்கு ஹிஸ்டாரிக்கலாக அசைன் பண்ண மீடியன் ப்ரைஸ் டு புக்கை அசைன் பண்ணி கால்குலேட் பண்ண போகிறோம், which is 2.9 times. So அவங்களோட ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் வந்து ஃபியூச்சர் BOOK VALUE நம்ம கால்குலேட் பண்ணது இன்டூ அவங்களோட historical median price to book ratio 2.9, 13,812.5 rupees per ஷேர்னு IndusInd Bank 10 இயர்ஸ்க்கு அப்புறம் ட்ரேட் ஆகும்னு இந்த பர்டிகுலர் அவுட்கம் நம்மளுக்கு சொல்லுது. இது கரண்ட் ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட 1698% அப்சைட், அதாவது 17 மடங்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வளருதுன்னு இந்த பர்டிகுலர் அவுட்கம் சொல்லுது. பட் IndusInd Bank ஏர்லியர் ஸ்டேஜஸ்ல க்ரோ ஆன அதே 19.12%ல நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு க்ரோ ஆக முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நான் வந்து பர்சனலாக ஒரு 10 இயர் ப்ரைஸ் ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கேன். 10% CAGRல அவங்க BOOK VALUE க்ரோ பண்ணுறாங்கன்னு நான் அசைன் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக majority of the matured banks வந்து 10 to 15% அவங்களோட புக் வேல்யூவை ஆனுவலைஸ்டாக க்ரோ பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ நான் லோவர் எண்ட் எடுத்து 10% கன்சர்வேட்டிவாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். 11% க்ரோ பண்ணிட்டு இருந்த கர்நாடகா பேங்க்குக்கு நான் 8% கொடுத்துருந்தேன். 19% க்ரோ பண்ணிட்டு இருந்த IndusInd பேங்க்குக்கு நான் 10% தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து ரிலேட்டிவ்லி கன்சர்வேட்டிவான க்ரோத் ரேட் தான். So 828 rupees book value per share இருக்கிற IndusInd Bank நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு அவங்க புக் வேல்யூவை 10% ஆனுவலாக க்ரோ பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா 2147.6 ருபீஸ்க்கு அவங்க புக் வேல்யூ இருக்கும் 10 வருஷத்துக்கு அப்புறம். லாஸ்ட் 5 to 10 இயர்ஸில் மார்க்கெட் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க்கை 2 டைம்ஸ் ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் தான் வந்து அசைன் பண்ணி பார்த்துருக்கு. ஸோ நான் வந்து 2 times price to book ratio use பண்ணி இந்த பர்டிகுலர் கால்குலேஷன் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்க ஃபியூச்சர் ஷேர் ப்ரைஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்ண 2147 rupees book value into 2 times price to book 4295.2 rupees per share. 10 இயர்ஸுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 459.2% அப்சைட் இருக்கு. IndusInd Bank வந்து ஒரு மெச்சூர் கம்பெனி. அவங்களுக்கு வந்து மார்க்கெட் எப்போவுமே ஹிஸ்டாரிக்கலாக ப்ரீமியம் அசைன் பண்ணி தான் பார்த்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் அவங்களோட price to book ratio wise market மறுபடியும் அவங்களுக்கு ஒரு ப்ரீமியம் ரேஷியோ தான் கொடுக்குங்கிறது என் பர்சனல் பிலீஃப். அதனால தான் நான் வந்து IndusInd பேங்க்கில் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டே வரேன். அண்ட் KARNATAKA BANK ஏன் எனக்கு வந்து கரண்ட் ப்ரைஸில் அட்ராக்டிவாக இல்லைங்கிறதையும் நான் டிஸ்கஸ் பண்ணேன். ஒரு பேங்க் வந்து புக் வேல்யூ கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்கிறது மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான நல்ல ரீசன் கிடையாது. அது நம்ம கர்நாடகா பேங்க் கேஸ் ஸ்டடியில் பார்த்தோம். ஹிஸ்டாரிக்கலாக அந்த பர்டிகுலர் பேங்க் எந்த ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் மார்க்கெட் அசைன் பண்ணி பார்த்துருக்கு, ஹிஸ்டாரிக்கலாக அவங்களோட புக் வேல்யூவை எந்த க்ரோத் ரேட்டில் க்ரோ பண்ணிகிட்டே வராங்க, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேங்க்குக்கு புக் வேல்யூ பர் ஷேர் வந்து 100 ருபீஸில் இருக்குது, கரண்ட்டாக 70 ருபீஸ் பர் ஷேரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம வந்து அந்த பேங்க்கை வாங்கக்கூடாது. What if market has only assigned it a discounted price to book ratio? அதாவது மார்க்கெட் வந்து 0.5 டைம்ஸ் தான் ஹிஸ்டாரிக்கலாக அந்த பேங்க்குக்கு price to book ratio assign பண்ணியிருந்ததுன்னா ஆக்சுவலாக அந்த ஷேரோட ஒர்த் வந்து 50 ருபீஸ் தான். ஹிஸ்டாரிக்கலாக அந்த பேங்க்கை வந்து புக் வேல்யூட பாதியில தான் வந்து மார்க்கெட் அசைன் பண்ணி பார்த்துருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த ப்ரைஸ் டு புக் ரேஷியோ ட்ரெண்டையும் எடுத்து பார்க்கணும், அவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ணிட்டு இருக்கிற க்ரோத் ரேட்டையும் எடுத்து பார்த்து தான் இந்த பேங்க் வந்து வயபிள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இல்லையான்னு டிசைட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.